ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம எப்பயுமே குஷியாக இருக்கணும் மற்றும் குஷிப்படுத்தணும்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா வந்து சொல்ல போகிறாங்க. பிராமணர்கள் சீரீஸில் பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போம். பாப்தாதா சொல்கிறாங்க, பிராமணன் என்றாலே குஷியாக இருப்பவங்க மற்றும் குஷியை கொடுப்பவங்க. பிராமணனாலே குஷியாக இருப்பவங்க தான். இந்த சங்கமயுக பிராமணர்களாக நீங்கள் இருக்கீங்க. உங்களோட கடமை இல்லைன்னா வந்து சேவை என்னென்னா குஷியாக இருப்பது மற்றும் குஷியை கொடுப்பது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு குஷியை நீங்கள் வந்து சேமித்து வச்சுருக்கீங்களா? எல்லாருக்கும் குஷியை கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கீங்க. அப்போது அந்த வள்ளலோட குழந்தைகள் நீங்கள் அப்படின்னா வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு குஷியை சேமித்து வச்சுருக்கணும் உள்ளுக்குள்ளே. கடைசி அந்த நாசுக்கான நேரத்தில் நெருக்கத்தில் வரும்போது பல ஆத்மாக்கள், எண்ணில் அடங்காத ஆத்மாக்கள் வந்து உங்கள் முன்னாடி வந்து கொஞ்ச நேரத்துக்கு சிறிது காலத்துக்காக குஷியை கேட்டு உங்கள் முன்னாடி வந்து வருவாங்கன்னு பாப்தாதா முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசி காலத்தில் அவ்வளோ பேர் வருவாங்க, கூட்டம் கூட்டமாக வந்து குஷியை வந்து அனுபவம் பண்ணணும். ஏன்னா சுகமே இல்லை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பொய்யான வாழ்க்கைன்னு அவங்களுக்கு நல்லாவே அனுபவம் ஆகி துக்கத்துலையும் அவ்வளோ துக்கத்தில் வந்திருப்பாங்க. அப்போ அந்த துக்கத்தில் வரவங்களுக்கு வந்து உண்மையான குஷியை வந்து கொடுக்கணும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம குஷியை வந்து அனுபவம் செஞ்சுருக்கணும். சும்மா வெளிப்புற வாழ்க்கையில் வாழ்ந்து அதனால் ஏற்படக்கூடிய குஷியெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, காக்கை எச்சிக்கு சமம்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. வெளியில் வந்து ஷோ காமிக்கிறது, மற்றவங்க முன்னாடி இப்படி வாழ்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. உள்ள உண்மையான அந்த ஆத்மீக சுகத்தை அனுபவம் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த சுகத்தை அனுபவம் பண்ணணும்னா இந்த வெளி சுகத்துலேருந்து கொஞ்சம் வந்து விலகி இருந்தால் தான் உலகிய விஷயத்தோட அந்த சுகம், இந்த எல்லா சுகத்தையும் வந்து அதிலேருந்து விலகி உள்ளே வரணும். உள்ளே வந்து ஆத்மானா அந்த சுகத்தை உண்மையான அனுபவம் பண்ணுறனா அப்படின்னு அந்த உண்மையான குஷியை வந்து அனுபவம் செய்யணும்.
அதுக்கு வந்து முதல் விஷயம் வந்து வெளிப்புற இந்த உலகிய இந்த சுகத்திலேருந்து நம்ம வந்து விலகி வரணும். அதில் வந்து அடிபட்டு உதப்பட்டு இதில் வந்து திரும்பவும் இங்கே வர்றதுன்றது இருக்கக்கூடாது. முன்னாடியே வந்து அதை ஞானத்தின் மூலமாகவே புரிஞ்சுக்கணும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, அந்த டைமில் நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்போது அதுக்கு வந்து நீங்கள் இந்த சுகத்தில் நீங்கள் அதிகமாக அனுபவம் பண்ணியிருக்கணும். உங்கள் முன்னாடி அவங்க வர்றவங்க வந்து வெறும் கையோடு அவங்க போயிடவே கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேவை செய்யணும், அந்த அளவுக்கு குஷியை கொடுக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் குஷி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போயும் வந்து அதை நீங்கள் கொடுக்கறதுக்கான பயிற்சி, சரி கடைசியில் தானே வருவாங்க அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்துடக்கூடாது. இப்போலேருந்தே நம்ம குஷியை நல்லா அனுபவம் பண்ணி மற்றவங்களுக்கும் அந்த குஷியை வந்து கொடுக்கணும், அது ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொடுத்து கொடுத்து அது வந்து பழக்கமானாதான் அந்த கடைசி நேரத்துலேயும் நம்மளுக்கு வந்து அந்த கொடுக்க முடியும். ஏன்னா கொடுப்பது அப்படின்னாலே கொடுக்கறதே கிடையாது, அது ஆக்சுவலாக வந்து அடையிறது நம்மளுக்கு வந்து கிடைக்கும், திரும்பவும் பல மடங்காக கிடைக்கும். அதனால் அனைவரின் முகத்துலேயும் அந்த ஆர்வம் உற்சாகமாக நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கீங்க, ரொம்ப ஆர்வமாக உற்சாகமாக இருக்கீங்க. ஆனால் கவனம் எதில் நீங்கள் செலுத்தணும்? சரி, நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க, உற்சாகமாக இருக்கீங்க, இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு, ஆனால் வந்து உங்களோட கவனத்தை நீங்கள் எதில் செலுத்தணும் அப்படின்னா, அந்த முகம் வந்து சதா அப்படி முகம் வந்து மலர்ச்சியாக இருக்கணும். ஒருபோதும் மனநிலை மாறிய முகம் வந்து இருக்கக்கூடாது. இப்போது வெளியில் வந்து நம்ம சும்மா வந்து நடிக்க முடியாது முகத்தை வந்து சிரித்த முகமாக. ஆனாலும் அதை கொஞ்சமாவது நம்ம மெயின்டைன் பண்ணணும். வெளியில் வந்து அந்த புன்முறுவல் இருக்கணும். அப்போ அதனாலேயே வந்து உள்ளேயும் நம்மளுக்கு மாற்றம் ஏற்படும். ஆனால் வந்து உண்மையாக மனநிலையில் நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஏதாவது ஒன்று இருக்குது, அதனால் வந்து வெளியிலையும் வந்து அந்த மாதிரி நம்ம இல்லாமல் இருக்கக்கூடாது. இப்போது மாயா கிட்ட வந்து தோல்வி அடைஞ்ச காரணத்தால் மனம் உடைந்த அந்த மனசு வந்து உடஞ்சிருக்கும். அந்த மனசு உடஞ்சதுனால முகமும் வந்து ஒருபோதும் அப்படியே இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ளே வேணால் அந்த மாதிரி இருக்கலாம், ஆனால் வெளியில் வந்து அது நம்ம வந்து சிரித்த முகமாக நம்ம இருக்கணும். இதனாலேயே நம்மளோட அதாவது சூட்சமமாக வந்து உண்மையாகவும் உள்ளுக்குள்ளேயும் அது வந்து நடக்கும். உள்ளேயும் வந்து அந்த குஷி வந்து நமக்கு அனுபவம் ஆகும். இப்போ நம்ம வந்து சும்மாவே உள்ளே வந்து கொஞ்சம் மாயாவோட தாக்கம் இருக்குது, மாயா வந்து தோல்வி அடைய வச்சிருச்சு. ஆனாலும் நம்ம வெளியில் வந்து சிரிக்கிறோம் அப்படின்னா அவங்க எதிரில் இருக்கிறவங்களும் சிரிப்பாங்க நம்மளை பார்த்து.
அப்போது அவங்களுக்கும் ஏதோ ஒரு அவங்களுக்குள்ளேயும் நிறைய கவலைகள் இருக்கும், துக்கம் இருக்கும். ஆனால் அவங்களையும் சிரிக்க வைக்கிறோம் இல்லையா? ஸோ அதுலேயே வந்து நமக்கு புண்ணிய கணக்கு சேரும். அதனால தான் வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு மனசு உடஞ்சி இருக்கலாம், ஆனாலும் வந்து நீங்கள் வந்து சிரிங்க, அதாவது முகத்தை வந்து மலர்ச்சியாக வச்சுக்கோங்க. அப்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசும் சரியாகும். அந்த மனசு சரியாச்சுன்னா இன்னமும் உண்மையாக அந்த அதீந்திரிய சுகத்தையும் நம்ம அனுபவம் பண்ண முடியும். ஏன்னா பாபாவோட நினைவில் இருக்கிறதுன்றது அந்த ஃப்ரீக்குவன்சி எப்போ மேட்ச் ஆகும்னா நம்ம வந்து குஷியாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே குஷி வரணும். ஆனால் அது வர்றதுக்கு இந்த பயிற்சி நம்ம வந்து பண்ணணும். அதாவது முகத்தை வந்து புன் உருவலாக வச்சுக்கணும், சிரிக்கணும், சிரித்து வந்து பேசணும். அதனால் சிரித்து பேசுகிறதுன்றனால ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது. அதாவது நியாயமாக நம்ம வந்து உண்மையாக வந்து இருக்கணும். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே வந்து ஹீரோயின் நடிகர்களாக இருக்கீங்க. உங்களோட பாகமே குஷியாக இருப்பது மற்றும் குஷியை கொடுப்பது. உண்மையான குஷி, அந்த உள்ளபூர்வமான குஷியை வந்து நம்ம அனுபவம் பண்ணி மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அந்த குஷி தான் வந்து நம்மளை வந்து இன்னமும் குஷியாக மாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி முரளியில் என்னென்ன சொல்லியிருக்காங்க பாபான்னு சிந்தனை பண்ணி பார்ப்போம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அசுர வழியில் செல்வதால் தான் வழி மாறிட்டீங்க இப்போது. ஆனால் இப்போ வந்து ஈஸ்வரிய வழிபடி நீங்கள் போனீங்கன்னா சுகதாமத்திற்கு போயிடுவீங்க. இப்போது ஈஸ்வரன் பாபா வந்து நம்ம அப்பா வந்து வழி காமிக்கிறாங்க. அந்த வழிபடி நம்ம போயிட்டே இருக்கோம்னா நம்ம நிச்சயமாக வந்து சுகதாமத்திற்கு போயிடுவோம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைகள் தந்தை மீது எந்த நம்பிக்கை வைக்க வேண்டும், எதை வைக்கக்கூடாது? பாபா சொல்கிறாங்க, நம்ம வந்து பாபா மூலமாக தூய்மையாகி நம்முடைய வீடு மற்றும் ராஜ்யத்திற்கு செல்வோம் என பாபா மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் பாபா மூலமாக இப்போது தூய்மையாகி நம்மளோட வீடு, நம்ம பரந்தாமத்தில் நம்ம வீடு இருக்குது, அந்த பரந்தாம வீட்டுக்கு நம்ம தூய்மையாகி தான் போக முடியும். மற்றும் ராஜ்யத்திற்கு இப்போ போக போகிறோம். அது வந்து எந்த மாதிரி ராஜ்யம்? சுகமான ஒரு ராஜ்யம் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து பாபா மேலே நம்ம வச்சுருக்கிறோம். குழந்தைகளே, இவர்கள் வந்து நோயாளிகளாக இருக்காங்க. ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாம்.
இவங்க வந்து நோயாளிகளாக இருக்காங்க, அதனால் ஆசீர்வாதம் நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்றதெல்லாம் வந்து நான் வந்து பண்ணுறதில்ல. அந்த மாதிரிலாம் என் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. கடவுளே வந்துட்டாருப்பா, அதனால் வந்து நம்மளுக்கு இரக்கம் வச்சு நம்ம மேலே உடம்பு சரியில்லைன்னா நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி நம்மளை குணப்படுத்திடுவார் அப்படின்னுலாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இங்கே இரக்கப்படுதல், ஆசீர்வாதம் செய்கிறது போன்ற விஷயங்கள் கிடையவே கிடையாது. குழந்தைகளாகிய உங்களை வந்து பதீத்தத்திலிருந்து பரிசுத்தமாக மாற்றதான் நான் வந்திருக்கிறேன். இப்போது வந்து எந்த விக்கர்மமும் ஆகாமல் இருப்பதற்கான செயல்களை அதுக்காக தான் நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஆன்மீக குழந்தைகள் வந்து இந்த பாட்டை கேட்டிருக்கீங்க. என்ன பாட்டுனா, இன்னைக்கு இல்லைனாலும் நாளை இந்த மேகங்கள் பொழியும். இந்த பாட்டை வந்து கேட்டீங்க. இப்போது வீட்டுக்கு போகணும். இப்போது அதை வந்து குழந்தைகள் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கீங்க. அதுக்கு தான் வந்து பாபா நான் வந்திருக்கேன். ஆனால் அங்கே வீட்டுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு யாரை கூட்டிகிட்டு போக முடியும்? உடலை வந்து கூட்டிகிட்டு போக முடியாது. ஆத்மாவாகிய உங்களை மட்டும்தான் அங்கே போக முடியும். அப்போது ஆத்ம உணர்வுடன் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் அந்த உங்களுக்கு நினைவே வரும், நம்ம வீட்டுக்கு போகணுன்ற நினைவே வரும். தேக உணர்வில் வந்தீங்கன்னா நினைவே இருக்காது. பாபா வந்து பயணியாக வந்திருக்கிறாரு. எதுக்கு? எல்லா குழந்தைங்களுக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். அதை நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிருக்கீங்க தானே. நீங்களும் இங்கே வந்து வந்தது எதுக்கு? ஒரு பயணியாக தான் வந்திருக்கீங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு பயணம் செய்கிறோம். இந்த ஆத்ம பயணம். ஆத்மா வந்து இப்போ 84 பிறவிகள் எடுத்து இது வந்து ஒரு வாழ்க்கை பயணம். ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு பயணமாக அது போகுது. ஜேர்னி வந்து போயிட்டே இருக்குது. திடீர்னு ஒருத்தவங்க வருவாங்க, திடீர்னு ஒருத்தவங்க போவாங்க, இறங்குவாங்க, ஏறுவாங்க. ஆனால் பயணம் மட்டும் போயிட்டே இருக்கும் நமக்கு வந்து இறுதி வர வரைக்கும். இப்போ வந்து இறுதி வந்துருச்சு. இந்த இறுதியில் வந்தால் உண்மையாக நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். ஆனால் திரும்பவும் ஆரம்பமும் வந்துடும் இந்த வாழ்க்கை பயணம், ஏதாவது ஆத்மாவோட பயணம். இப்போது உங்கள் வீட்டை நீங்கள் வந்து கடைசியில் மறந்துட்டீங்க. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு போகணும், கடைசி டைம் வந்துருச்சுன்னு கூட உங்களுக்கு தெரியல. அப்போ தான் வந்து அப்பா வந்து வீட்டை பற்றி உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், அதை தினம்தோறும் உங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அடுத்த நொடியை நீங்கள் மறந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், அடுத்த நொடியை மறந்துடுறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு டெய்லியும் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா சதோ பிரதானமாக ஆக்கணும். அது வரைக்கும் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பேன். ஏன்னா சதோ பிரதானமாக ஆகாமல் ஆத்மா வந்து தூய்மை ஆகாமல் போகவே முடியாது. பாபா வந்து சரியாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். தந்தை கூட வந்து குழந்தைங்களுக்கு ஸ்ரீமத்து கொடுக்கும்போது நல்ல குழந்தைங்கள் வந்து அதுபடியே நடக்கிறாங்க. ஏன்னா இந்த சமயம் நல்ல வழியை கொடுக்கக்கூடிய தந்தை யாருமே கிடையாது. இங்கே வந்து உலகிய தந்தைகள் இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அதனால் வந்து அவங்களுக்கே வழி தெரியாததுனால அவங்க எப்படி யாருமே வழி கொடுக்கவே முடியாது. உண்மையான நல்ல வழி எதுன்னே தெரியாது. ஸ்ரீமத்து கொடுக்கக்கூடியவர் வந்து ஒரே ஒரு தந்தை தான், சிவ பாபா மட்டும்தான். அந்த வழிபடி சில நல்ல குழந்தைகள் நடக்கிறதே கிடையாது. சில குழந்தைகள் வந்து நடக்கிறதே கிடையாது. ஆனால் சில பேர் நடக்கிறாங்க. என்ன இது, இதுதான் நல்ல வழி. ஆனாலும் பாபாவுக்கு வந்து அதிசயமாக இருக்குது. ஆனால் அந்த லௌகீக தந்தையின் வழிபடி தான் நடக்கிறாங்க. ஏன்னா அது வந்து அசுர வழி. ஆனால் வந்து என்ன இது, இது எல்லாமே ஒரு நாடகம் தானே. நீங்கள் வந்து அசுர வழிபடி நடந்து நடந்து தான் இவ்வளோ இந்த மாதிரி நிலையை அடைஞ்சிட்டீங்க. இப்போயும் வந்து அசுர வழிபடி நடக்கலாமா? பாபா வந்து புரிய வைக்கிறாரு. இன்னமும் வந்து அந்த லௌகிக தந்தைக்கு மரியாதை கொடுக்கணும். ஆனால் வழி யார் வழிபடி நடக்கும், ஏன்னா அவருக்கே தெரியாது. இப்போது நீங்கள் வந்து ஈஸ்வர வழிபடி நடப்பதால் நீங்கள் வந்து சுகதாமத்துக்கு போயிடுவீங்க. இப்போ நீங்கள் சுகதாமத்துக்கு போகிறதுக்காக தானே வந்திருக்கீங்க. சுகதாமம் போகணும் இல்லையா? இப்போது எது அது வந்து எல்லையற்ற சுகம், அதாவது சொத்தாகும். அது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இப்போ சொத்து வந்து எல்லையற்றது. அது வந்து ஒரு பிறவிக்கெலாம் கிடையாது, பல பிறவிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லைக்குட்பட்டது தான். உங்களுக்கு லௌகீக தந்தை வந்து கொடுக்கக்கூடியது எல்லைக்குட்பட்டது தான். அப்போ எவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கணும். இதை வந்து உங்களுக்கு எல்லையற்ற சொத்து வந்து பாபா கொடுக்குறேன். பாபாவும் உங்களுக்கு சொத்து தான் கொடுக்குறேன். ஆனால் எவ்வளோ எல்லையற்றதாக இருக்குது. ஆனால் வந்து எல்லாருமே இங்கேயே வந்து தங்கிட முடியாது. சென்டர்லேயே வந்து தங்கிட்டு நாங்கள் முயற்சி பண்ணுறோன்னு பண்ண முடியாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, வீட்டில் இருந்தாலும் நினைக்கணும் நீங்கள். ஏன்னா இப்போது நடிப்பு வந்து முடியக்கூடிய டைம். இந்த நடிப்பெல்லாம் வந்து நடந்து முடிச்சிட்டிங்க. இவ்வளோ நாளாக வந்து நடித்து நடித்து இப்போ நடிச்சே முடிச்சாச்சு. இப்போ எப்போ பாபா வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னா அப்போவே உங்களோட பாட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு, ட்ராமா. இனிமேல் வந்து முடிஞ்சது எல்லாமே ஒரு ட்ராமா தான். ஆனால் வந்து இப்போ வந்து நீங்கள் வீட்டுக்கு திரும்பணும், அதுக்கு தான் முயற்சி செய்யணுமே தவிர மீதி எல்லா காரியத்தையும் பண்ணிகிட்டு இருந்தாலும் வீட்டிலையே இருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கான முயற்சி செய்யணும்.
ராஜ்யத்தையும் வந்து மறந்துட்டீங்க. நீங்கள் என்ன ராஜ்யம் அடைஞ்சிங்க அப்படின்றதையும் மறந்து போயிட்டீங்க. இப்போது வீட்டையும் நினைக்கணும், அப்புறம் ராஜ்யத்தையும் நினைக்கணும். இப்போ நம்ம ராஜ்யத்துக்கு போக போகிறோம், அடுத்து வந்து சத்தியுகம் போக போகிறோம் அப்படின்னு நீங்கள் நல்லபடியாக இப்போ வந்து திரும்ப போகணும், வீட்டுக்கு போகணுன்னு நல்லபடியாக ஞாபகம் வச்சு நினச்சி பார்க்கணும், நினச்சி நினச்சி பார்க்கணும். அப்போ வந்து உங்களோட கர்மங்கள் எல்லாமே வந்து குணங்கள் எல்லாமே வந்து மாற்றிக்கணும். ஏன்னா தெய்வீக குணங்கள் இருந்தால் தான் அங்கே போக முடியும். அப்போது சுத்தமான உணவு வந்து நீங்கள் சாப்பிடணும். இந்த அசுத்தமாக இருக்க கையிலலாம் வந்து சாப்பிடக்கூடாது. இப்போது எங்கேயோ வெளியில் போகிறீங்க, ஆஃபீஸ் வேலை இது ரொம்ப ஒன்றுமே முடியலை அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனாலும் திருஷ்டி நல்லா கொடுத்து நீங்கள் வந்து அதை வந்து சாப்பிட்லாம். ஆனால் வந்து ரொம்ப அதனால் பாதிப்பும் இருக்குது. அதை வந்து பாதிப்பை வந்து நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வந்து அசுரர்களோட கையிலேருந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கும் போது தான் உங்களுக்கு அந்த சக்தி வந்து நிலையாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஸ்ரீமத் படி நீங்கள் பாபா என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து ஸ்ரீமத், அதுதான் வந்து உங்களை வந்து உயர்வானதாக ஆக்கும். ஏன்னா இப்போது பாபா வந்து சொர்க்கத்திற்கே அதிபதியை மாற்றிட்டுருக்காரு. அவரை போய் மறக்கலாமா? சொர்க்க இங்கே எவ்வளோ சுகம் இருக்கும். அப்போது இங்கேயே வந்து நீங்கள் சுகமான ஒரு வாழ்க்கை வந்து வாழணுமே தவிர அதுக்கு வந்து ஸ்ரீமத்து படி நடக்கணும். அதை விட்டுட்டு நீ எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க பாபா, நான் ஸ்ரீமத்து படி நடக்கிறதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னெல்லாம் வந்து ஆசீர்வாதம்லாம் கேட்க முடியாது. என்னோடய பேர் என்ன? ஓ பதீத பாவனா வாருங்கள் தானே கூப்பிட்டீங்க. அப்போ தூய்மையாக்குறது தானே என்னோடய வேலை. தூய்மையாக்கி தான் வந்து, ஏன்னா தூய்மை ஆகிட்டாலே உடம்பு எல்லாமே வந்து சரியாயிடும். எல்லா விஷயத்துலேயும் தூய்மையில் தான் அடங்கியிருக்கு. ஆத்மா வந்து உள்ள, அதாவது வெளியில் வந்து தூய்மையாக இருக்கிறோம், நாங்கள் வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம் அப்படி கிடையாது. உள்ள உண்மையான தூய்மை ஆகணும். ஏன்னா இது வந்து சோக வனம். இந்த உலகமே வந்து சோக வனமாக இருக்குது. ஏன்னா தூய்மை இல்லாததால தான். பேர் மட்டும் வச்சுருக்காங்க அசோக் ஹோட்டல் அப்படி இப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து தூய்மையாகிறதுக்கு 8 மணி நேரமாச்சும் நினைக்கணும். மீதி 16 மணி நேரம் உங்களுக்கு ஓய்வு தான். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அட்லீஸ்ட் 8 மணி நேரமாவது நினைவு பண்ணணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா உங்களுக்கு யாராச்சும் மரியாதை கொடுத்தாலும் மரியாதை கொடுக்கலனாலும், உங்களை ஏற்றுக்கொண்டாலும் இல்லை கொள்ளலைனாலும் நீங்கள் வந்து அவங்கள வந்து தன்னுடைய இனிமையான சகோதரனாக சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டு சதா நீங்கள் வந்து சுய மரியாதையில் இருக்கணும். உங்களுக்கு நீங்களே வந்து மரியாதை கொடுத்துக்கணும்.
ஆனால் அவங்கள வந்து மரியாதை கொடுக்கலையே அப்படின்னு கோச்சிக்கக்கூடாது, என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னு நினைக்கக்கூடாது. அவங்கள வந்து அன்பான பார்வையுடன், அன்பான உணர்வுடன் ஆத்மீக மரியாதையை கொடுக்கணும். கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கணும். நீங்கள் இவங்க வந்து மரியாதை கொடுத்தா மரியாதை நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா இது கூட வந்து ராயலாக யாசிப்பது, நீங்கள் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி ஒரு ராயலான யாசிப்பது மாதிரி. இதில் வந்து சுயநலமற்ற யோகியாக நீங்கள் ஆகணும். ஆன்மீக அன்பினுடைய மலையின் மூலமாக எதிரியை கூட வந்து நீங்கள் நண்பனாக்கணும். உங்கள் முன்னால் யாராச்சும் கல்லை வீசினாலும், ரொம்ப கெட்ட பார்வையோட பார்த்தாலும், மரியாதையே கொடுக்கலனாலும் நீங்கள் வந்து ரத்தினத்தை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க நீங்கள் வந்து, ஏன்னா யாரோட குழந்த, ரத்னகர் தந்தையின் குழந்தையாக இருக்கீங்க. ஸ்லோகன் பாபா என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தின் புதிய படைப்பிற்கான காரியத்திற்காக 2 சம்பந்தங்களை நினைவில் வைக்கணும். அது என்னென்னா, கருவி, நான் கருவி மட்டுமே மற்றும் பணிவு இருக்கணும். நான் வந்து கருவிங்க, பணிவாக இருக்கணும். அவ்யக்த சமிகை என்னென்னா, சேவையில் வெற்றிக்கான முக்கிய சாதனம். சேவையில் வெற்றிக்கான முக்கிய சாதனம் என்னென்னா தியாகம் மற்றும் தபஸ்யா. அது என்ன தியாகம்னா, அர்த்தம் என்னென்னா, தபஸ்யானா என்னென்னா, சதா தந்தையின் மீது கொண்ட அன்பில் மூழ்கி இருக்கிறது தான். அதுதான் வந்து தபஸ்யா. அதாவது அன்பிலேயே மூழ்கி ஜாலியாக இருக்கிறது. ஞானம், ஆனந்தம், சுகம், சாந்தியில் கடலில் வந்து மூழ்கி இருக்கிறது தான் வந்து தபஸ்யா. இந்த நிலையை தான் வந்து தபஸ்யான்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தியாகியாகவும் நீங்கள் ஆகணும். மீதி எல்லா விஷயத்துலேருந்தும் தியாகம் பண்ணணும். தியாகம் மற்றும் தபஸ்யாவாக இருப்பவங்க தான் உண்மையான சேவாதாரி ஆவார்கள். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இவ்வளோ ஒரு குஷியான ஒரு வாழ்க்கையை கொடுத்து எங்களை மென்மேலும் வளர்த்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.